ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்களே எதிர்பார்க்காத ஒரு வீடியோ, நீங்களும் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு வீடியோ தான். என்னங்கிறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஆனால் வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருந்தது தான் எங்கிட்ட. நிறைய பேர் ஆசையும் பட்டீங்க, நிறைய பேர் திட்டியும் சொன்னீங்க. அந்த மாதிரி ஒரு வீடியோ. என்ன வீடியோன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கு. இங்கே பாருங்க, வண்டியில் வந்து பொருளெல்லாம் ஏற்றியாச்சு. வீட்டை காட்டுங்க, அவங்களுக்கு அதுவும் டவுட்டாக இருக்குது, நம்ம வீடு தானா அப்படின்னு பார்ப்பாங்க. ம் பாருங்க, பொருளெல்லாம் வந்து ஏற்றியாச்சு வண்டியில். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, பொருளெல்லாம் ஏற்றியாச்சு. ஆனால் இன்னும் யாரோட பொருள் என்னங்கிறத நான் இன்னும் சொல்லவே இல்லை, சொல்கிறவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வீட்டை காலி பண்ணிட்டு தனியாக வாடகை வீட்டுக்கு போங்க, இல்லைன்னா மாமியார் வீட்டுக்கு போங்க, அப்போ தான் வந்து எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் ஏன் இங்கே இருக்கிறீங்க நிறைய பேர் வந்து கேட்டே இருந்தீங்க. அந்த அந்த நேரம் வந்து வந்துருச்சு. நிறைய பேர் நீங்கள் சந்தோஷப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரு சிலர் அம்மா கூடயே இருங்க பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருந்தீங்க, அவங்க வருத்தப்படுவீங்க. நாங்களே வந்து திடீர்னு முடிவெடுத்து இதெல்லாம் நடக்குமா என்னன்னு எனக்கே தெரியல. திடீர்னு முடிவெடுத்து திடீர்னு பிளான் பண்ணி பாருங்க பொருளெல்லாம் வந்து ஏற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து வேறு தனியாக வீட்டுக்கு தான் வந்து வாடகை வீட்டுக்கு போகிறோமா இல்லை மாமியார் வீட்டுக்கு போகிறோமா என்னங்கிறத வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போதைக்கு வந்து பொருளெல்லாம் ஏற்றியாச்சு. இப்போ வந்து நாங்கள் கிளம்பியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே குடியிருக்கிறோமோ அங்கேருந்து தான் வரும்னு நினைக்கிறேன். பாருங்கள், பொருள் எல்லாமே எடுத்தாச்சு. இன்னும் நிறைய பொருள் இருக்குது, இன்னும் பெட் கட்டல் பீருவா எல்லாமே இருக்குது. மறுபடியும் வந்து எடுத்துகிட்டு போகணும். இப்போதைக்கு வேணுங்கிற பொருளெல்லாம் எடுத்தாச்சு. அது நாங்கள் கிளம்புகிறோம். எவ்வளோ பேர் வந்து வருத்தப்படுறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். சுகாஸ், கிளம்பலாமா? கிளம்பலாம். எல்லாம் எடுத்து போட்டாச்சு, ரெடி ஆயிட்டேன். சிரிக்கிறியே, கிளம்புறதுல உனக்கு சந்தோஷமா வருத்தமா?